எங்கேருந்து எப்படி தொடங்குச்சு, அதுக்கு முன்னாடி உள்ளபடியே அங்கே ராமர் பிறந்த இடம் தானா அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. Anatomy of a confrontation, Ram Janmabhoomi Babri Masjid issue அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பற்றி எழுதின புத்தகம். ராமர் பற்றிய நம்பிக்கை வந்துட்டு அந்த பகுதி மக்களிடையே பரவி இருந்தது. ஆனால் இங்கே தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கதையும் அப்படிலாம் எதுவும் இல்லை, சான்றும் கிடையாது.
சான்றும் கிடையாது.
இந்துக்களையும் முஸ்லீம்களையும் எதிர் எதிர் துருவங்களாக உருவாக்கி மோத விட்டு அதன் மூலம் தனது ஆட்சியை பலமாக வச்சுக்கிட்டு மக்களிடையே வந்துட்டு பலவீனத்தை விதைத்த அது வெள்ளைக்காரனுடைய அந்த டெக்னிக் தான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல வெளியிடப்பட்ட இந்த கெசட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது விடுதலை பெற்ற இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நைட்டு, அந்த நைட்டில் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, சின்ன ராமர் சிலை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல ஓரத்தில் வச்சிடுறாங்க. நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஒரு இடத்துல திடீர்னு ஒரு நாள் கத்திர டமார்னு குண்டு வெடிக்குது. வெடிச்ச உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல இருந்து ஒரு பிள்ளையார் வந்துருந்தார். பக்கத்தில் வந்துட்டு மக்கள்லாம் வந்துட்டு காசெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கலைஞர் மு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அவர் தெரியும் மக்கள் வந்தால் காசு போடுவாங்கன்னு. டக்குன்னு ஒரு அண்டா வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு, வச்சு அதன் மேலே ஒரு துணியை போட்டு கட்டி ஒரு ஓட்டையும் போட்டு விட்டார். மக்கள் எல்லாம் அதில் காசு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது அரசு கொண்டு வந்துட்டார். ஆர்எஸ்எஸ் தீவிரப்படுத்துகிறாங்க. ஒருத்த மேலே க கிருஷ்ணாவில் ஊற்றி கொளுத்திடுறாங்க, செத்து போயிடுறான்.
இது அவரே தான் கொளுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நியூஸ்லாம் இருக்கு.
இல்லை இல்லை கொளுத்தி விட்டாங்க. காங்கிரஸும் பாஜகவும் ஒரு பக்கத்தில் நின்று விபி சிங் அரசு கவிழ்க்கிறாங்க. லிபரான் கமிஷனில் வந்துட்டு விபி சிங் தனது வாக்கு மூலமாகவே கொடுத்துருக்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் மண்டல அறிக்கையை கையில் எடுத்தேன், அவங்க கமண்டலத்தை கையில் எடுத்தாங்கன்னு சொன்னார். இந்துக்களுடைய நம்பிக்கை அங்கே தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு கோர்ட்டு தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு முக்கியம் இல்லை, நம்பிக்கை நாங்கள் எனவே அங்கே வந்துட்டு ராமருக்கு கோயில் கட்டுவோம்னு அத்வானி சொன்னார். அந்த ஹிந்தி பெல்ட், ஹிந்தி ஹார்ட்லேண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்பிக்கையை தான் மத நம்பிக்கையாக மாற்றுறாங்க. ஸோ மத வெறியாக மாற்றி அவங்க கொண்டு போனதனுடைய வெற்றி தான் யூபியில் ஆட்சியை பிடிச்சது. அதுக்கப்புறம் ஃபர்தராக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு அவங்களுடைய கவர்மெண்ட் வந்தது. அந்த யாத்திரை நியாயம் தேவையா இல்லை மதம் தேவையா ராமர் தேவையா அப்படின்னு தான் பாரதிய ஜனதா கொண்டு வந்து நிறுத்த போகுது.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்துவன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? அயோத்தியில் ராமர் கோயிலை வந்து கட்டி முடித்திருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ் மற்றும் இந்துத்துவ அமைப்பினர் எல்லாருமே. ஸோ இப்போ வந்து தொடர்ந்து அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரபலங்களுக்கு வந்து அழைப்பிதழ் கொடுத்துக்கிட்டே வராங்க. ஸோ இது எல்லாமே தாண்டி இந்த ராமர் கோயில் கட்டப்படுவதற்கு முன்பு அங்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த இடத்துல நானூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக வந்து பாபர் மசூதி வந்து இருந்துச்சு. பாபர் மசூதி எப்படி ராமர் கோயிலாக மாறியது, இதனுடைய வரலாற்று தகவலை சொல்லுங்கள்.
ஆமாம், ரொம்ப முக்கியமானது. அதுவும் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி ராமருடைய சிலையை வந்துட்டு அங்கே பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட இருக்கிறது. அது மோடியை முன்னிலை வகித்து அந்த நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறாங்க அந்த ட்ரஸ்ட்டு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ராமர் கோயில் கட்டுவதற்கான அந்த ராம் ஜென்மபூமி இயக்கம் எங்கேருந்து எப்படி தொடங்குச்சு, அதுக்கு முன்னாடி உள்ளபடியே அங்கே ராமர் பிறந்த இடம் தானா அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. இதுக்கு முதல்ல என்ன அப்படின்னம்னா, அந்த இடத்துல ராமர் பிறந்தாரா அப்படின்றதும், அந்த இடத்துல ராமருக்காக ஒரு கோயில் இருந்ததா அப்படின்றதும், அந்த இடத்துல தான் ராமர் பிறந்தாருன்னு அப்பகுதி மக்கள் நம்பினார்களா அப்படின்றதும், அங்கே இருந்த கோயில் தான் இடிக்கப்பட்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் பாபருடைய அவையில் இருந்த ஒரு அறிவாளி அல்லது ஒரு மிகுந்த ஒரு புலமை மிக்க ஒரு லேர்னட் பர்சன் அப்படியேப்பட்டவர் வந்துட்டு அந்த இடத்துல இருந்த ராமர் கோயில் இடிச்சுட்டு தான் அதன் மேலே மசூதியை கட்டினாரா அப்படின்ற கேள்விகளுக்கு வந்துட்டு பதில் தேடக்கூடியது என்னைக்கு இந்த இயக்கம் தொடங்குச்சோ அன்னையிலிருந்தே வந்துட்டு வந்திருக்குது. இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா an anatomy of a confrontation அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகம். இதெல்லாம் அப்போவே வெளியாச்சு. சர்வப்பள்ளி கோபால்னு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பையன் அவர், இந்தியாவினுடைய முதல் துணை ஜனாதிபதி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ஒரு பெரிய ஒரு ஹிஸ்டாரியன். அவர் கூட இன்னும் மேலும் பல பல்வேறுபட்ட அறிஞர்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா Sarvepalli Gopal, K N Panikkar, Sushil Srivastava, A G Noorani, Mushirul Hasan, Niladri Bhattacharya, Romila Thapar, Aditya Mukherjee, Asghar Ali engineer, Amiya Kumar Bagchi என்று கிட்டத்தட்ட பத்து பேர் சேர்ந்து இதனுடைய ஆய்வாக இந்த புத்தகத்தை அப்போ வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. நாங்களாம் அதெல்லாம் படித்து பார்த்தோம். ரொம்ப ஆழமான ஆதாரங்களோடு, வரலாற்றோடு, வரலாறு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தொல்லியல் ஆதாரங்கள் எதுவும் இருக்கான்னு அப்படி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மற்ற மற்ற தமிழ் ச சாரி அந்த இந்து ஸ்கிரிப்சர்னு சொல்லக்கூடிய ராம்சரித் மனாஸ், இதெல்லாம் குறிப்பிட்டு அவங்க வந்துட்டு இந்த புத்தகத்தை எழுதினாங்க. அதில் என்ன அது ரொம்ப டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க.
டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க.
ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய புத்தகம். இதை வெளியிட்டது பென்குயின் தான். ஸோ அது இப்போவும் கிடைக்கும். நான் சொல்லக்கூடியது நல்லா பார்த்துக்கங்க. The anatomy of a confrontation, Ram Janmabhoomi Babri Masjid issue அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பற்றி எழுதின புத்தகம். அதில் முக்கியமாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னம்னா, ஸ்ரீராமர் அப்படின்றது அந்த இடத்துல பிறந்தார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அது அப்பகுதி மக்கள்கிட்ட இருந்ததுன்னா இல்லை
அயோத்தியிலே கிடையாது,
இல்லை. இவங்க சொல்லக்கூடிய அயோத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு ஃபைசாபாத், அது இந்த பாபர் மசூதி இருந்த இடம் வந்துட்டு ஃபைசாபாத், அந்த இடத்துல இவங்க அயோத்தின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அப்படி ஒன்று நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னம்னா அப்படி இல்லை. அந்த பகுதியில் ராமர் கோயில் இருந்தது அப்படின்னம்னா அதுக்குன்னே ஒரு மேப் இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ராமர் கோயில் இருக்கும். ராமர் பற்றிய நம்பிக்கை வந்துட்டு அந்த பகுதி மக்களிடையே பரவி இருந்தது. ஆனால் இங்கே தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கதையும் அப்படிலாம் எதுவும் இல்லை, சான்றும் கிடையாது.
சான்றும் கிடையாது.
அது அடுத்த கட்டமாக வரும். அதுக்கு ரெண்டாவது. மூணாவது விஷயம் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, அந்த இடத்துல ராமருக்குன்னு ஒரு கோயில் இருந்ததா இவங்க சொல்கிறாங்களா அந்த இடத்துல அப்படின்னம்னா அதற்கான எந்த சான்றாவணங்களும் இல்லை. அங்கே ஸ்ரீ ராமர் பிறந்ததான ஒரு நம்பிக்கை இருந்ததாக அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றி எழுதின இப்போ ராம்சரித் மனாஸ் அப்படின்னு சொல்கிறது தான் ராம ஸ்ரீராமருடைய பற்றிய கதை. அதை எழுதின கோஸ்வாமி துளசிதாஸ், துளசிதாஸ் தான் சொல்லுவாங்க. அவர் துளசிதாஸில் வந்துட்டு இப்படியான எந்த விதமான ஒரு பேரும் குறிப்பிடப்படவில்லை. அயோத்தி இந்த இடம் இங்கே தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு எதையுமே அதில் சொல்லப்படலை. ஆனால் அதை ராமர் பெருமையெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்ரீராம சரித் மனாஸை எழுதப்பட்ட அந்த புத்தகம் முடிஞ்சு போச்சு. அப்போ எப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒன்றத்தை தொடங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, இது வந்துட்டு ராம்சரித் மனாஸ் வந்துட்டு எந்த இது அப்படின்னம்னா, அப்போ the most significant silence of that Goswami, a great devotee of Sri Rama Charit Manas, judging from the description of Ayodhya and intimate knowledge of the area cannot be doubted. Yet he does not mention the existence of temples at Ram Janmasthan and its destruction by Muslims, since he was greatly concerned with the rise of Mlecha. மிலேச்சர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களை பற்றி இவர் கவலையோடு இருக்கிறவர், அதை பற்றி ஏன் மென்ஷன் பண்ணலை அப்படின்ற கேள்வி அவங்க வந்துட்டு எழுப்பியிருக்கிறாங்க. அப்படியாப்பட்டது. அப்போ இந்த ராமர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரை பற்றிய அந்த அந்த பக்தி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னோம்னா பன்னெண்டு டு பதினான்காம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். ஆனால் ஸ்ரீ ராமர் பிறந்தது சொல்லப்பட்டது வந்துட்டு திரேதாயுகம். இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட மூணாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது முடிஞ்சு போச்சு. அப்போ தான் அந்த திரேதா யுகத்தில் தான் வந்துட்டு அவர் வந்தார், அவர் இருந்தார், அவர் பிறந்தார், வாழ்ந்தார் சொல்லக்கூடிய அந்த இடம். ஸோ இந்த அயோத்தியா அப்படின்ற இந்த இடம் வந்துட்டு அவர் பிறந்ததாக சொல்லப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் காலகட்டத்தின்படியோ அல்லது அங்கே ஒரு கோயில் இருந்ததா எந்த விதமான தொல்லியல் சான்றுகளோ இல்லை. ஆனால் அங்கே ஒரு கோயில் இருந்ததா யார் சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ தான் நம்ம வரணும் முயற்சி. இதை வந்துட்டு the first official publication dealing with history of the region, a historical sketch of Tehsil Faizabad, Zilla Faizabad by B Carnegie in eighteen seventy. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் வந்துட்டு அந்த இடத்த பற்றிய ஒரு அறிக்கையை வெளியிட்ட, கெசட்டை வெளியிட்ட பி கார்னகி என்கின்ற வெள்ளைக்காரன் தான் on the basis of locally affirmed information, உள்ளூரில் உறுதி செய்த தகவலை வைத்து நான் சொல்கிறேன் இங்கே ராமர் கோயில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைசாபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாசிலுக்கு உட்பட்ட அந்த இடத்துல இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆக that three temples in Ayodhya were destroyed and mosques were constructed at their site by the Mughals என்று இவர் தான் ஆரம்பிக்கிறார். இப்போ இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே அந்த தூண்டி விடக்கூடிய அந்த கலையை வந்து இந்த வெள்ளைக்காரன் இந்துக்களையும் முஸ்லீம்களையும் எதிரெதிர் துருவங்களாக உருவாக்கி மோத விட்டு அதன் மூலம் தனது ஆட்சியை பலமாக வச்சுக்கிட்டு மக்களிடையே வந்துட்டு பலவீனத்தை விதைத்த அது வெள்ளைக்காரனுடைய அந்த டெக்னிக் தான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் வெளியிடப்பட்ட இந்த கெசட்டு. இந்த கெசட்டை வச்சு தான் Carnegie's account was reproduced almost verbatim by H R Newley, the gazetteer of Faizabad published. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலையும் இதையே பேஸ் பண்ணி இன்னொரு அறிவிக்கை வெளியிடப்படுது. ஸோ இப்படி தான் வந்துட்டு இந்த மூமெண்ட் ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த மசூதி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் மிர் பாகியால் கட்டப்பட்ட அந்த மசூதியை வந்துட்டு குறி வச்சு அங்கே தான் ராமர் இருந்ததா சொல்லி என்ன பண்ணுறாங்க, அதனுடைய ஒரு பகுதியில் எடுத்துகிட்டு போயிட்டு நைட்டோட நைட்டாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலையை வச்சிடுறாங்க. சிலையை வைக்கிறது வந்துட்டு எப்போ அப்படி நடந்துச்சு அப்படின்னோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது விடுதலை பெற்ற இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நைட்டு, அந்த நைட்டில் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ராம் ஒரு ஒரு சின்ன ராமர் சிலை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல ஓரத்தில் வச்சிடுறாங்க. வச்சு இங்கே தான் ராமர் தோன்றினார். இப்போ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இங்கே வந்துட்டு ஒரு நிலத்தை அப அபகரிக்கிறதுக்காக Mambalam police station, T Nagar police station இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஒரு இடத்துல திடீர்னு ஒரு நாள் கத்தர் டமார்னு குண்டு வெடிக்குது. வெடிச்ச உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல இருந்து ஒரு பிள்ளையார் வந்து எடுத்தார். வந்துட்ட உடனே அந்த இடத்த பால் தேனெல்லாம் ஊற்றி அபிஷேகம்லாம் பண்ண ஆரம்பித்து பக்கத்தில் வந்துட்டு மக்கள்லாம் வந்துட்டு காசெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இங்கே வந்துட்டு கலைஞர் மு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அவர் தெரியும் மக்களை வந்தால் காசு போடுவாங்கன்னு. டக்குன்னு ஒரு அண்டா வந்துட்டு என்ன பண்ணிட்டாரு, வச்சு அதன் மேலே ஒரு துணியை போட்டு கட்டி ஒரு ஓட்டையும் போட்டு விட்டார். மக்கள் எல்லாம் அதில் காசு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது அரசு கொண்டு வந்துட்டார் அவர்.
இந்து சமய அறநிலையத்துறை போகிற மாதிரி.
ஆமாம், போ அது சரியாக போச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டார்.
ஓகே,
ஸோ அங்கே பிள்ளையார் திடீர்னு வந்தார், சுயம்புவாக தோன்றினார் அப்படின்ற ஒரு கதையை வந்துட்டு ஒரு முறியடிச்சிட்டார். ஸோ இப்படி எடுத்துகிட்டு போய்ட்டு உள்ளே வச்சாங்க இல்லையா, அதை வச்ச உடனேயே அது பிரச்சனையான உடனேயே அப்போ பிரதமராக நேரு இருக்கார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸில் ஆர்எஸ்எஸ்காரங்களுடைய ஊடுருவல் வந்துட்டு ரொம்ப அதிகம். அப்போ அங்கே இருந்த முதலமைச்சர், அந்த முதலமைச்சரோட முதலமைச்சருக்கு வந்துட்டு நேரு வந்துட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவர் சுதந்திர போராட்டத்திலலாம் ஈடுபட்டவர், கோவிந்த வல்லப பந்த், எல்லாருக்கும் தெரியும், சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். இந்த கோவிந்த வல்லப பந்துக்கு வந்துட்டு நேரு கடிதம் எழுதி இமீடியட்டாக அந்த சிலையை எடுத்துகிட்டு போய்ட்டு வச்சு அந்த சிலையை வந்துட்டு அகற்றுங்க அப்படின்ட்டு அவர் கட்டுற கடிதம் போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை, அது வச்சது வச்சது தான், அது மக்களினுடைய நம்பிக்கை, அதில் நம்ம கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை காத்து அங்கே பூஜை புனஸ்காரம்லாம் செய்யறதுக்கு அனுமதி வச்சார் அவர் தான். ஸோ பாபர் மசூதிக்குள்ளே ஒரு பகுதியில் ஒரு சிலையை எடுத்துகிட்டு போய்ட்டு வச்சு அதுக்கு ஒரு கிரில்லை போட்டு மறைச்சி அந்த இடத்துல பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு இதுதான் ராமர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி ராமர் இங்கே தான் பிறந்தாருன்றது சொல்கிற நம்பிக்கையை விதைக்கப்பட்ட விதம் இப்படி தான். முதல்ல வெள்ளைக்காரன் சொல்கிறான், இங்கே இருக்கக்கூடிய மூணு கோயிலை இடிச்சுட்டு மாஸ்கில் கட்டப்பட்டது பாபர் காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறார். அடுத்தபடி அதை தழுவி வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் நாற்பத்தி ஒம்போதில் எடுத்து போய் வச்சிடுறாங்க. இதிலேருந்து தான் ஆரம்பிக்குது ராமருக்காக இந்த கோயில் அப்படின்றது. இதை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்துட்டு வந்துட்டு இவங்க வேறு எங்கேயும் இது பண்ணலை. அதுக்கப்புறம் இது எப்போ பெருசாகுதுன்னா விஸ்வ இந்து பரிஷத் இந்த கையில் எடுக்கிறாங்க.
விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய சர்வதேச தலைவர் அவர் தான் அசோக் சிங்கால். அசோக் சிங்கால் என்ன பண்ணுறாரு, அவர் தான் ராம் ஜன்மஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு இயக்கமாக கட்டு கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசி அதை இது பண்ணிவிட்டு மூவ்மெண்ட்டை பண்ணி அதை ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறாரு. விஸ்வ இந்து பரிஷத் இன்டர்நேஷ்னல் அது ஆக்சுவலாக. அந்த மூவ்மெண்ட்டை பண்ணி என்ன பண்ணுறாரு, காசு வசூல் பண்ண ஆரம்பிக்கிறார். வசூல் பண்ணிவிட்டு அவங்க தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, முதல்ல இது ராமர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்த கோயில் தான் இடித்து இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு அதன் மீது வந்துட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி பாபர் மசூதி கட்டப்பட்டது. பாபர் பேரில் இருக்கக்கூடிய அந்த மசூதியை கட்டப்பட்டது. கட்டினவர் வந்துட்டு மிர்பாகி. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டில் அந்த இடிக்கப்பட்ட அந்த ராமர் கோயிலை அங்கே கட்டணும், ஏன்னா அதை ராம் ஜென்மஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஆரம்பிக்கிறாரு. அசோக் சிங்கர் ஆரம்பிக்கிறாரு. அது அப்படியே ஒரு மாதிரி இருந்துகிட்டு இருக்குது, அது ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆகஸ்ட் அப்போ அப்போ வந்துட்டு பிரைம் மினிஸ்டராக நாட்டுக்கு வந்துட்டு விபி சிங் இருந்தார், விஸ்வநாத் பிரதாப் சிங். நாங்களாம் சமூக நீதி காவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் விபி சிங் இருந்தார். அவர் என்ன பண்ணார், மண்டல் கமிஷன் அறிக்கையின் அடிப்படையில் பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல், அவர் முன்னாள் நீதிபதி, அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டவருடைய நிலையை ஆராயப்பட்ட ஆராய அமைக்கப்பட்ட இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் குழு ஒரு அறிக்கையை தருது. அதன்படி இவ்வளோ பேர் இருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் பேர் இருக்காங்க அந்த நாட்டில் மக்கள் தொகையில், அவங்களுக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுக்கணும், கல்வியிலும் வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்கிற பரிந்துரை எடுத்துக்கிட்டு அதன்படி என்ன சொல்கிறாரு விஸ்வநாத் விஸ்வநாத் பிரதாப் சிங் வந்துட்டு அவர் பிரதமராக இருந்தபோது இருபத்தேழு விழுக்காடு கல்வியிலும் மத்திய அரசு வேலை வாய்ப்பிலும் இதில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸ் அவங்களுக்கு வந்துட்டு நான் இந்த இடஒதுக்கீடு தரேன் அப்படின்னு சொன்னார். அதை எதிர்த்து இதை வந்துட்டு இந்த நாட்டையே வந்துட்டு செங்குத்தா சாதிய ரீதியாக பிளக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அத்வானியும் வாஜ்பாயும் பிரச்சனை பண்ணுறாங்க. அவருடைய அரசுக்கு அவங்களோட தான் கூட்டணி நின்று ஜெயிச்சாங்க எண்பத்தெட்டு இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தேர்தலில். அந்த கூட்டணி அந்த இதை நாங்கள் வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க. இந்த மண்டல அறிக்கைக்கு எதிராக போராட்டம் நடக்குது. ஆர்எஸ்எஸ் தீவிரப்படுத்துகிறாங்க. ஒருத்தர் மேலே க கிருஷ்ணாவில் ஊற்றி கொளுத்திடுறாங்க, பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுறாங்க, சத்து போயிடுறான்.
இது அவரே தான் கொளுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நியூஸ்லாம் இருக்கு.
இல்லை இல்லை கொளுத்தி விட்டாங்க, கொளுத்தி விட்டாங்க.
ம்.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் அந்த வந்துட்டு அப்போது மண்டல அறிக்கைக்காக வந்துட்டு நாங்கள் போராடின, நானும் அப்போ தீக்கால இருந்தேன். எனவே எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இவங்கெல்லாம் ஏமாற்ற முடியாது. ஸோ இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மண்டல அறிக்கையை ஆதரித்தோம் அப்படிலாம் சொல்லிட்டு நாராயணன் உட்பட எல்லோரும் பேசுகிறாங்க. உண்மை என்னன்னா ஆர்எஸ்எஸும் பாஜகவும் கடுமையாக எதிர்த்துச்சு. ஏன்னா இதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாழ்த்தப்பட்டோருக்கும் பழங்குடியினருக்கும் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுனாங்க. அதையே ஒழிக்கணும்னு சொன்னாங்க.
அது இந்தியாவில் பெரும்பாலான கூடிய ஓபிசி மக்களை புறக்கணிக்கும் விதமாகவே செஞ்சுருக்காங்க அவங்க.
ஆமாம், அவங்க பண்ணது என்ன அப்படின்னா ஓபிசிக்கு அந்த இடஒதுக்கீடு தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பண்ணாங்க. பண்ணிட்ட உடனே என்ன பண்ணுறாரு, அதற்கு எதிராக இந்த ராமர் கோயில் விடயத்தை வந்துட்டு அத்வானி கையில் எடுக்கிறாரு. இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி, இது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடக்குது, செப்டம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அவர் வந்துட்டு சோமநாதர் டெம்பிள் இல்லைங்களா குஜராத், அங்கேருந்து வந்துட்டு இவர் ஆரம்பிக்கிறார் ரத யாத்திரையை. அந்த ரத யாத்திரை போன இடமெல்லாம் ரத்தம் தான், கலவரம் தான் வெடிச்சது, எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் அது வந்துட்டு பீகாரில் தடுத்து நிறுத்தப்பட்டது. அவர் அத்வானி கைது செய்யப்படுகிறார். அதே காரணமாக்கி வாஜ்பாய் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட ஆட்சிக்கு அளித்து வந்த ஆதரவை நாங்கள் விலக்கிக் கொள்கிறோம்னு சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கத்தில் இதே தீவிரத்தோட மண்டல அறிக்கையை காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிறது. பத்து மணி நேரம் ராஜீவ்காந்தி பேசினார், நாடாளுமன்றத்தில் பேசினார். அவர் அப்போ முன்னாள் பிரதமர். இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அந்த இயக்கம் வந்துட்டு பெருசாகி இவர் இவர் அத்வானியை கைது செய்யப்பட்ட உடனேயே ஆதரவு விலக்கப்பட்டு அடுத்த தொண்ணூறு, அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மண்டல அறிக்கைக்கான அந்த அரசு அறிக்கை வெளியில் வருது.
அரசறிக்கை
நவம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு தொண்ணூறே நாட்களில் அவருடைய அரசு கவிழ்க்கப்படுகிறது. காங்கிரஸும் பாஜகவும் ஒரு பக்கத்தில் நின்று விபி சிங் அரசு கவிழ்க்கிறாங்க. கவிழ்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சந்திரசேகர் தலைமையிலான அரசு அமைத்து காங்கிரஸ் வெளியிலேருந்து ஆதரவு தருது. அப்புறம் அதையும் கவுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற. இப்போ ஆக உண்மை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் அந்த இஷ்யூவை பெருசாக்குனாங்க. அப்போ இடைப்பட்ட நேரத்தில் இந்த இதில் கலவரத்து இந்த போகிற இடமெல்லாம் ரத யாத்திரை கலவரமாக வெடிக்குது அப்படின்றதுனால அதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்த போது விபி சிங்கை, பிரதமர் விபி சிங்கை சந்திக்கிறாரு வாஜ்பாய். அப்போ என்ன சொல்கிறாரு, நீங்கள் மண்டல அறிக்கையை அடிப்படையிலான அந்த உத்தரவை திரும்ப பெற்றால் நான் அத்வானியை ரத யாத்திரையை நிறுத்த சொல்கிறேன் அப்படின்றாரு.
மிரட்டும் துணியில்
ஆஹா, அப்படிலாம் அது யார் விபி சிங்கிட்ட பண்ண முடியாது, அவங்களுக்கே தெரியும், அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான லீடர்ன்றது தெரியும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எனவே என்ன பண்ணுற கேட்டுக்கிறாரு, நீ இதை இதை நீ வித்துட்டா பண்ண நான் அவரை நிறுத்த சொல்கிறேன் அப்படின்னு. அது சொல்கிறாரு முடியாது. இதை வந்துட்டு அந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கை இது பண்ண அந்த லிபரான் கமிஷனில் வந்துட்டு விபி சிங் தனது வாக்குமூலமாகவே கொடுத்துருக்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் மண்டல அறிக்கையை கையில் எடுத்தேன், அவங்க கமண்டலத்தை கையில் எடுத்தாங்கன்னு சொன்னார். ஸோ மண்டல் வர்சஸ் கமண்டல் அப்படி தான் வெளியில் வந்து பிரச்சாரம் பண்ணார். அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு தான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அதுக்கப்புறம் நரசிம்மராவ் ஆட்சி வருது, தேர்தல் முடிஞ்சு அந்த ஆட்சியின் போது தான் அங்கே கல்யாண் சிங் பிஜேபியினுடைய கவர்மெண்ட்டு அப்போ தான் வந்துட்டு பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு அந்த குவியலின் மீது அப்படியே அந்த ராமர் சிலையை கொண்டாந்து வச்சு அதுக்கு பூஜை போட்டு ஒரு மேக் ஷிஃப்ட் இது போட்டு பாதுகாப்பெல்லாம் போட்டு முறையான ஒரு வழிபாட்டை மறுபடியும் தொடங்கி பண்ணாங்க. இதுதான் இங்கே இருந்த வரலாறு. ஆனால் ராமர் பிறந்த காலகட்டத்தில் அதெல்லாம் இருந்ததா எந்த வரலாறுமே இல்லை.
யாரெல்லாம் ராமரை புகழ்ந்து பாடினாங்களோ அதிலெல்லாம் எந்த விதமான அந்த ஸ்கிரிப்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த சுவடிகளெல்லாம் எந்த விதமான ஆதாரமும் இல்லை.
ஆனால் வால்மீகியெல்லாம் வச்சு இதுதான் ஆதாரம் அப்படின்லாம் சொல்லி ஒத்துக்கிட்டு வராங்களே.
இல்லை இல்லை அதை நான் இப்போ நான் சொன்னது யாரை? வால்மீகி காலத்துக்கும் பின்னாடி, புரியுதுங்களா? ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா வால்மீகி காலத்தில் இருந்ததெல்லாம் விட அவர் வந்து ராமாயணம் தான். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா துளசிதாசனுடைய ஏதோ ராமச்ச ராம்சரித் மனஸ், ராமர் சரித்திரம் அப்படின்ற அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. அவர் சொன்ன அயோத்தியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா அயோத்தி வந்துட்டு சீதையை இவர் வந்துட்டு இது பண்ணிட்டதுனால, நெருப்புல சோதனை பண்ணதுனால, அதுக்கப்புறம் சீதை ராமரை விட்டு பிரிஞ்சு வனவாசம் ஏகி அப்படியே அவங்க வந்து பூமிக்குள்ளே புதஞ்சு போயிட்டதுனால, பூமாதேவி அழிச்சு புதஞ்சு போனதுனால ராமர் வந்துட்டு நிராகரிச்சுட்டு அவர் இருந்த அயோத்தியில் இருந்த மக்கள்லாம் வெளியேறிடுறாங்க. வெளியேறி அந்த பகுதியே காட்டுப்பகுதி ஆகிடுது. இதுவும் பிற்காலத்தில் வந்துட்டு இந்த வரலாறு வந்துட்டு சொல்லப்பட்டிருக்குது. அப்படியே ராமர் இருந்த இடம் வந்துட்டு ஒன்றுமில்லாத போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு காடுகள்லாம் தோன்றி விலங்குகள்லாம் தோன்றி மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடமா போச்சு. என்றைக்குமே இன்றைக்கி இருக்கக்கூடிய அயோத்தி ஒரு நகரமாலாம் இருந்ததே கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரு, பெரிய நகரம்லாம் சொல்கிறாரு, அப்படிலாம் எதுவுமே இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த இடத்த தான் வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இதுதான் அயோத்தி தான் பிறப்பிடணும்னு சொல்லிட்டு இந்த ஆதாரங்களெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காட்டி அவங்க இவங்க கலெக்ட் பண்ண ஆதாரத்தெல்லாம் வச்சுக்கிட்டே பாருங்க, அது கோயிலினுடைய தூணு தான்னு சொன்னாங்க. கடைசியில் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அந்த இடத்துல நிறைய புத்தர், அப்புறம் வந்துட்டு இவங்க ஜைனர்கள், அவங்களுடைய கோயில்கள் தான் இருந்ததே ஒழிய ராமருக்காக கோயில், ராமர் வழிபாடு அந்த காலகட்டத்தில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டுக்கும் பதினாலாவது நூற்றாண்டுக்கு இடையில தான் தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வரைக்கும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சொன்னபோது தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அதற்கு எதிரான ஆதாரங்கள் எல்லாம் சொன்ன உடனே விஹெச்பி என்ன சொல்லுது, இது மக்களினுடைய நம்பிக்கை இது அப்படின்னு. மக்கள் இந்துக்களினுடைய நம்பிக்கை அங்கே தான் ராமர் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு கோர்ட்டு தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு முக்கியம் இல்லை, நம்பிக்கை, நாங்கள் எனவே அங்கே வந்துட்டு ராமருக்கு கோயில் கட்டுவோம்னு அத்வானி சொன்னார். அங்கே ஆதாரம் இருக்குது அப்படிலாம் சொல்லவே இல்லை அவர். ஸோ எல்லாத்தையும் மாறிட்டாங்க. ஸோ இப்படி தான் ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய அரசியல். இந்த அரசியலில் அவங்களை வெற்றி பெற்றாங்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த இடத்துல அந்த கோயில் கட்டப்பட்டு இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பரம் பிரதிஷ்டை நடக்க போகுது.
இப்போ ராமர் கோயில் கட்டுவதையும் அதே சமயம் அந்த விழாவையே தனது அரசியல் மேடையாகவும் பயன்படுத்தி கொண்டது பாஜக. இதுதான் வந்து எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப பாஜக இந்த விஷயத்தை செய்வதன் மூலம் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா?
இல்லை தமிழ்நாட்டில் கிடைக்குதோ இல்லவோ, அவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னம்னா அந்த ஹிந்தி பெல்ட், ஹிந்தி ஹார்ட்லேண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்பிக்கையை தான் மத நம்பிக்கையாக மாற்றுறாங்க. பக்தியை தான் வந்துட்டு மத நம்பிக்கையை அவங்க மாற்றுறாங்க. சரி, இதை தான் ரொம்ப குறிப்பாக நீங்கள் கவனிக்கணும். ஸ்ரீ ராமர் மேலே இருந்த பக்தி வந்துட்டு தொன்று தொட்டு வரக்கூடிய ஒன்று.
இங்கே முருக பக்தி இருக்கிற மாதிரி, சிவன் மேலே பக்தி செலுத்துகிற மாதிரி, ஐயப்ப பக்தருக்கு இருக்கிற மாதிரி, பெருமாள் கோயிலுக்கு போகிற மாதிரி, திருப்பதிக்கு போகிற மாதிரி, இப்படி ஒரு பக்தி இருக்கு இல்லையா? இந்த பக்தியை மத வெறியாக மாற்றுறாங்க அவங்க. அது மத வெறியாக மாற்றி அவங்க கொண்டு போனதனுடைய வெற்றி தான் யூபியில் ஆட்சியை பிடிச்சது. அதுக்கப்புறம் ஃபர்தராக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு அவங்களுடைய கவர்மெண்ட் வந்தது. அதுக்கப்புறம் இங்கே சென்ட்ரலில் கவர்மெண்ட்டை பிடிச்சது வந்துட்டு இவிஎம் தான். அது ஸ்ரீ ராமர்லாம் அது காரணம்லாம் கிடையாது. அது இவிஎம்னால தான் அவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, இப்போ இந்த பத்தாண்டு காலத்தில் இவங்க குறிப்பிட்டு மக்களிடையே போய் சொல்லி சாதனை இதுன்னு சொல்லி அவங்க ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போகிறதுக்கு எதுவும் இல்லை. எனவே மோடி என்ன பண்ணுறாரு, ஃபோக்கஸ் பண்ணுறாரு. நான் என்னுடைய காலகட்டத்தில் தான் இது கட்டப்பட்டது அப்படின்ட்டு. ஸோ தன்னுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்றதுனால இந்த பத்தாண்டு காலத்தில் நிறைவேறிய இது வந்துட்டு அவருடைய பெரிய சாதனையாக காட்டி அதன் மூலம் இந்துக்களினுடைய ஓட் பேங்கை அப்படியே தன் பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சி. அது அது கிடைக்குதா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா தேர்தல் வந்துட்டு இவிஎம் வச்சு தான் நடக்க போகுது. ஸோ அதில் நம்ம போயிட்டு பொத்தானை மட்டும் அமுக்கிட்டு வருவோம், வாக்கு யாருக்கிட்ட பதிவாக போகுது அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது, அது வேற. ஸோ அதற்காக என்ன பண்ணுறாரு, இதனால தான் நான் மூணாவது முறை ஜெயித்தேன் அப்படின்னு அதை காட்டிக்கிறதுக்காக அவர் அதை தொடுறாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த சர்ச்சையும் ஏன் அவங்க கூட க கலப்புறாங்கன்னா, வேறு எதையும் பேசாது, இதையே பேசு, இதுலேயே பேசிட்டு அப்படின்னு. அப்போ இது ரெண்டில் ஒன்று அப்படின்னு மக்கள் முடிவு எடுப்பாங்க இல்லையா, ராமர் கோயிலா இல்லையா அப்படின்ட்டு. இப்போது ரா ராகுல் காந்தி கூட பார்த்தீங்க அப்படின்னோம்னா, பாரத் ஜோடோ நியாய் யாத்ரா அப்படின்னு சொல்கிறாரு. நியாயத்தை கோரி நான் யாத்திரை செல்கிறேன் அப்படின்னு சொல்லி போடுறாரு. அந்த யாத்திரை நியாயம் தேவையா இல்லை மதம் தேவையா ராமர் தேவையா அப்படின்னு தான் பாரதிய ஜனதா கொண்டு வந்து நிறுத்த போகுது. இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எது தேவை, ராமரை விட பெரியவராக இவங்க, இப்படி தான் சொல்லி அவங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை பண்ணி அது மக்களிடையே எடுபடும்னு நம்பி அவங்க இதை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ
அதாவது மக்களுக்கு தேவை நியாயமா மதமா அப்படி.
ஆமாம் ஆமாம் அதான் அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு எது வேணும், மதம் வேண்டுமா, முன்னேற்றம் வேண்டுமா, வெறுப்புணர்வு வேண்டுமா, அன்பு வேண்டுமா, ஒற்றுமை வேண்டுமா, பிளவு வேண்டுமா, இப்படி தான் அவர் முன்வைக்கிறாரு ராகுல் காந்தி. அதனால் அது மட்டும் இல்லை, இது வந்துட்டு ஒரு அரசியல் ரீதியாக நடத்தப்படுவது. இந்த ராமர் கோயிலினுடைய அந்த பிராணா பிரதிஷ்டா அப்படின்றது வந்துட்டு அப்படி தான் நடக்குது. சிலை பிரதிஷ்டை அவ்வளோதான், அதை செய்ய போகிறாங்க. அது வந்துட்டு நடக்குது. மோடியை முன்னிலைப்படுத்துகிறாங்க. இது அரசியல் நிகழ்ச்சி தானே ஒழிய இது உள்ளபடியே ஒரு பக்தி நிகழ்ச்சி கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் நாலு சங்கராச்சாரியார்கள்னு சொல்லிட்டாங்க. நான் கட்டுரை எழுதி மாலை முரசில் கூட வந்திருக்கு இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சங்கராச்சாரி கூட இவருக்கு ஆதரிச்சு வரல, காஞ்சி சங்கராச்சாரி உட்பட. ஆனால் அவர் சைலண்ட்டாக இருக்கிறார். அவங்க எல்லாத்துக்குமே சைலண்ட்டாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா இவங்களுடைய நோக்கம் வந்துட்டு அரசியல் நோக்கம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. அதனால தான் அவ்வளோ பேர் எதிர்க்கிறாங்க, அவ்வளோ பேர் புறக்கணிக்கிறாங்க. ஆனால் பாஜக என்ன தேடுது அப்படின்னோம்னா, காங்கிரஸ் உட்பட இந்த தலைவர்கள்லாம் வந்தாங்க அப்படின்னோம்னா தங்களுடைய செயலுக்கு இவங்கெல்லாம் கூட அங்கீகரிக்கிறாங்க.
அந்த சாதனை அங்கீகரிக்கிறாங்க பாருங்க அப்படி. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கலைஞர், அங்கே பார்த்தீங்கன்னா பினராயி விஜயன் எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, அந்த செயலை அரசியல் உலகமே ஏற்கிறது.
துர்கா ஸ்டாலின் அவங்க கொடுத்துருக்காங்க.
ஆ அப்போது கொடுத்துருக்குறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்களுடைய பிளவு வலையை அங்கேயும் காட்டுறாங்க. அது அவங்க பிளவுபடுறாங்களா இல்லையான்றது அடுத்த விஷயம். அப்போ உண்மையில் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த விடயத்தை அவர்கள் கையில் எடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இதை மையப்படுத்துவதற்கே, மற்றபடி வேற ஒன்று. அதனால தான் கட்டி முழுசாக முடிக்கப்படாமல் இப்போ ஒரு ஒரு வீட்டினுடைய கிரகப்பிரவேசம் அப்படின்றது வந்துட்டு முழுசாக பண்ணிட்டு பண்ண மாட்டாங்க. ஓரளவுக்கு சிறு சில அரை போடுற இந்த மாதிரி இடம்லாம் வச்சு அப்படியே பண்ணுவாங்க.
ஆ வந்து ஆ ஆ
ஏன்னா கண்பட்டோட முழுசாக இது பண்ண அப்படின்றது. கோயிலுக்கு என்ன இருக்குது? அப்போ இவங்களுடைய அவசரம் என்னென்னா, தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி இதை செய்யணும். இருபத்தி ரெண்டு முடிச்சிட்டோன்னே இருபத்தெட்டு இருபத்தொம்போதாம் தேதி போல் இந்த அறிவிப்பு வெளியாகும், தேர்தலை பற்றி அறிவிப்பு வெளியாகும். ஸோ மார்ச் ஏப்ரலில் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோதான். அது எட்டு ஃபேஸாக ஒம்பது ஃபேஸாக அவங்களுடைய அந்த இவிஎம்ஐ மாற்றுறதுக்கான வசதியெல்லாம் வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு எத்தனை கட்டங்களாக நடத்தணுன்றதை அவங்க சொல்லுவாங்க. ஆக இதுதான். இதில் இவர் செய்கிறது சரியாக தப்பான்றதுக்கு அந்த சங்கராச்சாரியர்கள் அளித்துள்ள விளக்கமே போதும், வேற யாரும் சொல்ல வேண்டாம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ரெண்டாவது இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு அயோத்தி மூமெண்ட் வந்துட்டு பெருசானதுக்கு காரணம் யார்? அத்வானி. அத்வானி முரளி மனோகர் ஜோஷியில் நீங்கள் அந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா வேற ஒருத்தர்
இல்லை, அவங்களுடைய உடல்நிலையை காரணம் கொண்டு தான் நாங்கள் வந்து வர வேணாம் அப்படின்னு சொன்னோம்.
அவங்கள சொல்லுவாங்க, அதை நீங்கள் என்ன சொல்கிறது? அதுக்காகவே வாழ்ந்தார்ல, அவருடைய அரசியல் தானே உங்களை எண்பத்தெட்டு தொகுதியில் கொண்டாந்து வச்சுது, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சியை கொண்டாந்து வச்சுது. எனவே தன்னை ஃபோக்கஸில் வைக்கணும் அப்படின்றதுக்காக மற்றவங்களெல்லாம் ஓர கட்டுறாரு அவர், அவ்வளோதான். ஸோ முழுக்க முழுக்க இது மோடியினுடைய அரசியலை நிலைநிறுத்தி கொள்ளவும் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றவும் ராமர் கோயிலை அவர்கள் கருவியாக்குகிறார்கள். இது அவர்களுக்கு என்ன விதமான பலனை அளிக்கும் அப்படின்றது அது ஸ்ரீ ராமபிரானுக்கே.
இதுவரை பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.